புணர்ச்சி, புணர்தல் அப்படின்ற வார்த்தையிலேருந்து வந்ததுதான். புணர்தல் அப்படின்னா சேருதல் அப்படின்னு அர்த்தம். தமிழ் அமுதம் ஆகிய சொற்களை சேர்த்து சொல்லி பாருங்கள். தமிழமுதம் அப்படின்னு வரும். ரெண்டு சொல் வேற வேற சொல். அமுதம் சரி முழுதானே தமிழ் அமுதம். இல்லு கூட்டல் லா, லாவா மாறிடும். சேர்த்தெழுது பிரித்தெழுது இருக்குல்ல, அங்கே தப்பு நடக்காமல் இருக்குன்னா அது நல்லா புரிஞ்சுக்கணும். தமிழ் அமுதம் சேரும் பொழுது என்னாகும்? இந்த இந்த சொல்லில் இருக்கக்கூடிய மொழி, சொல்லுக்கு இன்னொரு வார்த்தை என்ன? மொழி. இந்த முதல் மொழி இருக்குல்லையே, அதுக்கு பேர் என்னன்னு சொல்லுவாங்கன்னா நிலைமொழின்னு சொல்லுவாங்க. ஒரு சொல்லு நின்றுக்கிட்டு இருக்கு, இன்னொரு சொல்லு அதில் வந்து சேருது. வந்து சேர்றத வருமொழின்னு சொல்லுவாங்க. வந்து சேரும் சொல். வருமொழின்னா என்ன அர்த்தம்? வந்து சேரும் சொல். நிலைமொழியினுடைய கடைசி எழுத்தும் வருமொழியினுடைய முதல் எழுத்து என்னாகும்? புணர்ந்து. இது வந்து என்னது? உயிர் எழுத்தா? இல்லு கூட்டல் ஆ. இது உயிர் எழுத்து. சரி மாற்றி சொல்லிட்டேன்னா இது மெய் எழுத்து, இது வந்து உயிர் எழுத்து. ரெண்டு சேர்ந்தா என்னவா மாறிடும்? உயிர் மெய் எழுத்தா லாவா மாறிடும். தமிழமுதம். இவற்றுள் முதலில் உள்ள சொல்லை நிலைமொழி என்றும், இதை தமிழில் அதனுடன் வந்து சேரும் சொல்லை வருமொழி என்றும் கூறுவர். அதை பார்த்தா போதும், முடிஞ்சு போச்சு. இவ்விரு சொற்களும் சேரும் பொழுது நிலைமொழியின் இறுதி எழுத்து இல்லு வருமொழியின் முதல் எழுத்தும் இணைகின்றன. இவ்வாறு நிலைமொழி ஈரும் வருமொழி முதலும். ஈருன்னா கடைசி எழுத்துன்னு அர்த்தம். அங்கே சொல்கிறாங்க, செய்யுளோட சொல்கிறாங்க. தொல்காப்பியம் நன்னூல்லாம் இருக்குல்ல, அதில் இப்படி தான் சொல்லியிருப்பாங்க. நிலைமொழி ஈரும் வருமொழி முதலும் இணைவதை புணர்ச்சி என்கின்றோம். வேற வேற ஒரு சொல்லாக மாறிடும், ஆனால் அர்த்தம் மாறாது. ஓகேவா? தமிழ் கூட்டல் அமுதம் தமிழ் அமுதம். இந்த தமிழ் அமுதத்தில் வேறு சொற்கள் எது எது? தமிழ் அமுதம், ரெண்டு வேர் சொற்கள். எந்த ரெண்டு சொற்கள் சேர்ந்து உருவாகிருக்குதோ அதுதான் அந்த சொல்லோட வேர் சொல். ஓகேவா? ரைட். நிலைமொழியின் இறுதி எழுத்து உயிர் எழுத்தாக இருந்தால் அது உயிரீற்று புணர்ச்சி எனப்படும். உயிரெழுத்து எது எது? அ ஆ இ எது வரைக்கும்? அக்கு வரைக்குமா? அவு வரைக்கும். சரியா? அவு வரைக்கும். அது உயிரெழுத்து கிடையாது. அடுத்தது உயிரீற்று புணர்ச்சி. உயிரெழுத்து கொடுக்குது, அதான் ஈற்று. ஈரும் சொல்கிறாங்களா, கடைசி எழுத்து உயிரீற்று. கடைசி எழுத்து முதல் மொழியில் கடைசி எழுத்து என்னது? உயிர். உயிர் எழுத்து, அதான் உயிரீற்று.
எடுத்துக்காட்டு சிலை. இதில் எங்கெங்க உயிர் எழுத்து இருக்குது? ஆ, லையில் என்ன இருக்குது? இல் கூட்டல் ஐ. இப்போ கடைசியில் வர்றது என்னது? ஐ. சிலை அழகு, சிலை அழகு. யா எப்படி வந்துச்சு? யா எப்படி வந்துச்சு? ஐ கூட்டலா? இந்த ஐ இருக்கா, அது கூட என்ன இருக்குது? இந்த ஆ சேரும். ஐ கூட்டலா என்னது? ஆ, யா. புரியல? யா. அப்படிதான் வந்து சிலை அழகு. இல் கூட்டல் ஐயா மாற்றி கூட்டனா சிலை, சிலை. ஆ, இந்த இல்லா சிலை எப்படி மாறிச்சு? சிலை அழகு, சிலை ஓகே. லை இதுதான் நான் போட்டால் தான் கரெக்டு. ஆ, ஐ கூட்டல் யா தான் என்னது? யா.
நகரம் எகரமாக வரும் சார்.
ஆமாம், ரைட். அவன் பிரித்து காட்டியிருக்கான், ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம இங்கே பிரித்தோம்ல, அதை அங்கே பிரித்து காட்டியிருக்கான்.
நகரம் எகரமாக வரும் பார்த்தோம்ல சார், அது மாதிரி வரும்.
ஐ கூட்டல் ஆ வரக்கூடாதுல்ல? ஆமாம், சிலை அழகு.
நகரம்
சொல்லுங்க பாப்பா.
நகரம் எகரமாக பா மாறும் பார்த்தோம்ல, நகரம் நகரமாக மாறும் பார்த்தோம்ல. அது மாதிரி நகரம் வந்து எகரமாக மாறும்.
ஆமாம், ஆ ரைட். லகரம் வந்து இகரமாக மாறுது. ரைட், வெரி குட். அவர் சொன்னதான் கரெக்டு. லகரம் ஈ, ஈ கூட்டல் ஆவா மாறுது. ஸ்மால் அதாவது என்னது? குறிலு. பார்த்துக்குவோம். நிலைமொழி இறுதி எழுத்து மெய் எழுத்தாக இருந்தால் மெய்யீற்று, ஈணுதல், ஈறு என்னென்ன அர்த்தம்? கடைசி எழுத்து மெய்யீற்று புணர்ச்சி எனப்படும். இந்த வகையெல்லாம் கேட்க மாட்டான், பயப்படாதீங்க. மண் கூட்டல் அழகு, மண்ணழகு, மண் அழகு. இந்த இது இருக்கும். இன்னொரு இது என்னாகும்? இன்னொரு இன்னு கூட்டல் ஆ, அதான் மண்ணழகு. மண் கூட்டல் அழகு, மண்ணழகு. ஓகேவா? அடுத்தது வருமொழியின் முதல் எழுத்து உயிர் எழுத்தாக இருந்தால், வருமொழி உயிர் எழுத்தாக இருந்தால் உயிர் முதல் புணர்ச்சி எனப்படும். உயிர் முதல், வருமொழியில் முதல் எழுத்துல அது உயிர் எழுத்தாக இருந்தால் உயிர் முதல் புணர்ச்சி. பொன் உண்டு, உயிரெழுத்து பொன்னுண்டு. இன்னு கூட்டல் ஊ சேர்ந்து ஊவா மாறி நூவா மாறியுது, பொன்னுண்டு. இன்னு கூட்டல் ஊ அதானது நூ. வருமொழி முதல் எழுத்து மெய் எழுத்தாக இருந்தால் அது மெய் முதல் புணர்ச்சி எனப்படும். மெய் முதல் புணர்ச்சி.
சியா, சியை பிரித்தா என்ன கிடைக்கும்? இச்சு கூட்டல் இ. ஸோ மெய்யெழுத்து புணருது. பொற்சிலை இனமான எழுத்து, அதுக்கு இன்னும் என்னவா மாறிடும்? இர்ரா மாறுது. பொன் சிலை மா எழுதும் பொழுது என்ன பண்ணும்? இர்ராக மாறும். இதோட இன்னோட இனமான எழுத்து தானே இர்ரு ரா. ரைட், பொற்சிலை அப்படிதான். பொண்ணுங்கிறத என்ன பண்ணணும்? இர்ரா மாற்றிக்கணும். பொற்சிலை. இச்சு கூட்டல் ஈ, அதான் இந்த இச்சு சியை, இந்த சியை பிரிக்கிறாங்க. இச்சு மாறும். மருவி என்ன ஆயிடுச்சு? திரிதல். இர் இன்னும் வந்து என்னவா மாறிடுச்சு? இர்ரா மாறிடுச்சு. பொற்சிலை. இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சி. இயல்புனா யதார்த்தமாக நடக்கிறது. விகாரம்னா என்னன்னு பார்த்தோம்? மருவி வர்றது அப்படின்னு பார்த்தோம். ஒரு எழுத்து வேற ஒரு எழுத்தாக மாறி இந்த இதெல்லாம் இது இது விகார புணர்ச்சி தான். இது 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 பொன்னுண்டு ஓகே இயல்பு புணர்ச்சி, மண்ணழகு இயல்பு புணர்ச்சி, அதெல்லாம் ஓகே தான். சிலை அழகு விகார புணர்ச்சி பார்ப்போம். நிலைமொழியும் வருமொழியும் எந்த மாற்றமின்றி இணைவது இயல்பு புணர்ச்சி. தாய்மொழி அப்படியே சேர்ந்துருச்சு. உடல் ஓம்பல், உடல் ஓம்பல் லோ எனும் உயிர்மை எழுத்தாயிற்று. புதிய எழுத்து எதுவும் தோன்றவோ வேறு எழுத்தாக திரியவோ இல்லை. உடல் ஓம்பல் அப்படியே இல்லு கூட்டல் ஓ, அப்போ என்ன ஆயிரும்? லோவாக மாறிடும். உடல் ஓம்பல் இயல்பாக நடக்குது. இரண்டு சொற்கள் இணையும் பொழுது நிலைமொழியிலோ வருமொழியிலோ அல்லது இரண்டிலுமோ மாற்றங்கள் நிகழுமாயின் அது விகார புணர்ச்சி எனப்படும். தோன்றல் விகார புணர்ச்சி, திரிதல் வினாக புணர்ச்சி, கெடுதல் வினாக. எழுத்து மாறுது. இங்கே பார்த்தோம்ல இதெல்லாம் மாறி இருக்குல்ல, அது மாதிரி தோன்றல் புது எழுத்து உருவாகும். பார்ப்போம். நிலைமொழியும் வருமொழியும் இணையும் பொழுது புதிதாக ஒரு எழுத்து தோன்றுவது தான் அது தோன்றல். இத்து உருவாகுதா? தமிழ் தாய் ஒரு எழுத்து உருவாகுது. தோன்றல் விகாரம். நிலைமொழி வருமொழி இணையும் பொழுது ஒரு எழுத்து வேறு எழுத்தாக மாறுதல். மேலே பார்த்தோம்ல வில்கொடி விற்கொடியாக மாறுது. பிரித்து எழுதும் பொழுது எப்படி எழுதணும்? இப்படி தான் எழுதணும். வில் கூட்டல் கொடி அப்படி தான் எழுதணும். விற்கொடி. அப்போ என்ன ஆகுது? இல்லு இர்ரா மாறுது. விற்கொடி. நிலைமொழி வருமொழி இணையும் பொழுது ஒரு எழுத்து மறைவது, கெடுதல், கெட்டு போகிறது, மறைஞ்சிருச்சு, காணாமல் போகிறது. புரியுதா? புது எழுத்து தோன்றுனா தோன்றல், மறைஞ்சு போனால் கெடுதல். ஒரு எழுத்து வேறு எழுத்தாக மாறினா என்னது? திரிதல். திரிதல் விகார புணர்ச்சி. திரிதல் விகார புணர்ச்சி. இயல்பு விகார புணர்ச்சி என்ன ஆகாது? மாறாது, அப்படியே இயல்பாக வந்துடும்.
திரிஞ்சிச்சு அப்படின்னாக்கா அதுக்கு பேர் என்னது? மாறிச்சுனாக்கா புதுசாக தோன்றுறது, இதெல்லாம் விகார புணர்ச்சி. புதுசாக தோன்றுனா தோன்றல் விகார புணர்ச்சி. ஒன்று வேறு ஒரு எழுத்தாக மாறிச்சு அப்படின்னா தெரிதல் விகார புணர்ச்சி. ஒரு எழுத்து கட்டாயிருச்சு, காணாமல் போயிடுச்சு, கெடுதல் விகார புணர்ச்சி. நிலைமொழியும் மறுமொழியும் இணையும் பொழுது ஓர் எழுத்து மறைவது. மன மகிழ்ச்சி, மன மகிழ்ச்சி என்ன ஆயிடுச்சு? என்ன காணாமல் போயிடுச்சு? இம்மு காணாமல் போயிடுச்சு. மன மகிழ்ச்சி. இரண்டு சொற்கள் இணையும் பொழுது ஒன்றுக்கு மேற்பட்ட விகாரங்கள் நிகழ்வதும் உண்டு. ஒன்றுக்கு மேற்பட்ட என்ன, எத்தனை வகையான விகாரம் இருக்குது? தோன்றல் விகாரம், திரிதல் விகாரம், கெடுதல். ரெண்டு நடக்கலாம், மூணு விஷயமே நடக்கலாம். அதான் சொல்கிறாங்க. நாடகம் கூட்டல் கலை, நாடகக்கலை. என்ன காணாமல் போச்சு? இம்மு காணாமல் போச்சு. எது உருவானுச்சு? இக்கு உருவாயிடுச்சு. காணாமல் போனால் என்னது? கெடுதல். புதுசாக உருவானா திரிதலா? தோன்றல் புணர்ச்சி, தோன்றல் விகார புணர்ச்சி. இங்கு கெடுதல் விகாரத்தின்படி நிலைமொழி ஈற்றில் உள்ள மகர மெய். மகர மெய்னா இது இம்மு மறைந்தது. நீங்கள் சொன்னது தான். தோன்றல் விகாரத்தின்படி இக்கு எனும் மெய் எழுத்து தோன்றுகிறது. ஒன்று மறைஞ்சு ஒன்று உருவாகுது, ரெண்டுமே நடக்கும். இயல்பு, தோன்றல், திரிதல், கெடுதல் ஆகிய புணர்ச்சிகள்னு. சரி, ரைட். விகார புணர்ச்சி எத்தனை வகைப்படும்? மூன்று வகைப்படும். பாலாடை இச்சொல்லுக்குரிய புணர்ச்சி. பாலாடை புணர்ச்சி.
ஆடை பால் தனி, ஆடை தனி.
இல்லு கூட்டலா லா, இயல்பு புணர்ச்சி. எதுக்கு அவசரப்படுறீங்க? இயல்பு புணர்ச்சி தானே?
ரெண்டும் வேற வேற பொருள்.
ஆ,
ரெண்டும் வேற பொருளா வருது, வேற பொருள் தெரியுது சார்.
பால் ஆடை வந்து இயல்பாக வரும்.
தெரியுது வேற பொருளா சொல்றது சொல்ல தெரியுது சார்.
இல்லையே, இல்லு கூட்டல் லா தானே.
சார் பால்.
இல்லு கூட்டல் லா சேர்ந்துச்சுன்னா லா.
ஆமாம் சார்.
ஆ,
அது வந்து பாலுன்றது வேற பொருள், ஆடைன்றது வேற பொருள். அதனால தான் தெரியும் தெரியுது தெரியும்.
கிடையாது. இதுதான் கரெக்ட். அப்படிலாம் கிடையாது. அப்படி எங்கே பார்த்தோம்?
இயல்புல வந்து நார்மலாக
திரிதல்னா என்ன பண்ணு? இந்த இந்த let lock பொதுவாக இர்ரோ ஏதோ வந்துச்சுன்னா தான் திரிதல். ஆமாவா? இயல்பு அங்கே பாருங்கள், ரெண்டாவது இங்கே காங்கிற பாருங்கள்.
பால் ஆடை இயல்பாக
இருங்க, வர இருங்க வர இருங்க. ஆ ஆ இங்கே பாருங்க, இயல்பு புணர்ச்சியாக ரெண்டாவது பாருங்கள். உடல் ஓம்பல். இது வேறு வேறு சொல்லு தான், இதுவும் வேறு சொல்லு தான். இல்லு கூட்டல் ஓ சேர்ந்தது லோ என்னும் உயிர்மை எழுத்தாயிற்று. புதிய எழுத்து எதுவும் தோன்றவோ வேறு எழுத்து தெரியவோ இல்லை. சரியா? இயல்பு புணர்ச்சி அது. பாலாடை, ஆ இயல்பு புணர்ச்சி.
அடுத்தது மண்டபம், சாரி மட்பாண்டமா, மட்பாண்டம். திரிதல் விகாரம். மண் மண் என்னவாயிருச்சு? இட்டா மாறிடுச்சு. மரவேர், மரம் கூட்டல் வேர், கெடுதல். Very good. மணிமுடி இயல்பு புணர்ச்சி. கடைத்தெரு தோன்றல் விகாரம். பிரித்து பாருங்கள், அவசரப்படாதீங்க. பிரித்து பார்த்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு தடவை தப்பாக புரிஞ்சு வச்சிட்டோம்னா முடிஞ்சு போச்சு, அது மாற்றுறது கஷ்டம். சரியா? எப்பயுமே சைக்கிள் ஓட்டுற கதை தான். எடுத்தோன்னே வேகமாக சைக்கிள் ஓட்டணும்னு நினச்சோம்னா என்ன ஆகும்? அவ்வளோதான், மூஞ்சி முறைலாம் உடச்சிட்டு அப்புறம் சைக்கிள்னாவே பயமாயிரும். இன்னும் ஒரு சில குழந்தைங்களாம் சைக்கிள்லாம் பயமாக இருக்கும். மரபு தொடர். மரபுன்னா என்ன அர்த்தம்? ரொம்ப காலமாக நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம்னு அர்த்தம். அதை அப்படியே ஃபாலோ பண்ணணும். தொடர்கள். தொடர்னா என்ன அர்த்தம்? பல சொற்கள் சேர்ந்து ஒரு பொருள் தரும். நான் பேச்சிலும் எழுத்திலும் சில மரபு தொடர்கள் பயன்படுத்திக்கணும். நம் கருத்துக்களுக்கு வலுப்பு சேர்க்கும். சில மரபு தொடர்களுக்கு நேரடி பொருள் கொள்ளாமல் அவற்றின் உட்பொருளை அறிந்து பயன்படுத்த வேண்டும். நேரடியாக பயன்படுத்தக்கூடாது. திண்டுக்கல் பூக்கள் உற்பத்தியில் கொடி கட்டி பறக்கும் நகரம் அப்படின்னா என்ன அர்த்தம்? சீரும் சிறப்புமாக இருக்குன்னு அர்த்தம். கொடி கட்டி பறக்குன்னா கொடியை கட்டி பறந்துட்டே பூ அப்படி கிடையாது. ஆ அதான் சொல்கிறாங்க. புகழ் பெற்று விளங்குதல் நமக்கு. அவர் ஓர் அவசர குடுக்கை, எண்ணி செயல்படாமை. எண்ணி செயல் இப்போ தானே பார்த்தோம். அவசர கொடுக்க போகக்கூடாது, பொறுமையாக யோசித்து செய்யுங்க. டைம் எடுத்தாலும் பரவாயில்ல, கற்றுக்கிற வரைக்கும். எண்ணி செயல், அவசர கொடுக்கை. அந்த உடுக்கை இருக்குல்ல, அதை சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன், அதை வச்சு சொல்கிறாங்க. சரி, ஆயிரங்காலத்து பயிர், நீண்ட காலமாக இருப்போம்.
நீண்ட காலமாக
கேட்பாங்க, பார்த்துக்கோங்க இதெல்லாம். கல்லில் நாள் உரித்தல்,
இயலாத
இயலாத செயல். கல்லை நார் உரிக்க முடியுமா? அவன் சொல்லுவாங்க, அவன் கல்லே நார் உரிச்சிடுவாயாம்பான், தண்ணியில் வெண்ணெய் எடுத்துடுவான் அப்படிம்பாங்க. சரியா? ஆமாம். கம்பி நீட்டுதல்,
விரைந்து வெளியேறுதல். விரைந்து வெளியேறுதல் சார்.
அப்படியா? சரி, வெயிட் பண்ணுங்க பார்ப்போம். காணல் நீர் எங்கே வரும்? காணல் நீர்
கடல் ரோட்ல வரும் சார்.
பாலைவனத்துலையா? பாலைவனத்தை மட்டும்தான் வருமா?
ரோட்ல
வெப்பம் அதிகமாக இருக்கிற காலத்தில் எங்கே வேணாலும் வரும், ரோட்டில் கூட வரும். பாலைவனத்தில் எங்கே போய் பார்த்தீங்க காணல் நீரை? பாலைவனமும் நமக்கு சம்மந்தமே இல்லை. எதனாலம்மா வருது? சயின்ஸ் முடித்தவங்க. காணல் நீர் எதுன எதோட விளைவு?
அதிக
ஒளி ஒளி
ஒளி தான்.
உருவாக.
என்ன விளைவு அது? முழு அக எதிரொலிப்பு. முழு அக எதிரொலிப்பு. ஒளிச்சிதறல் ஏற்பட்டால் கலர் தான் பிரிஞ்சு வரும். அங்கே கலராக இருக்குது? வானவில் தான் ஒளிச்சிதறல். ரைட். அடுத்தது கண்ணை மூடிக்கொண்டு ஆராயமா. கம்பி நீட்டுதல், விரைந்து வெளியேறுதலா? கம்பி நீட்டிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறது. சரி, ரைட். வாழையடி வாழையாக, இந்த பள்ளிக்கூடம் வாழையடி வாழையாக அவர்களின் குடும்பத்தால் நிதியுதவி அளிக்கப்பட்டு வருகிறது. முதலை கண்ணீர்,
பொய்யான
பொய். ஆ பொய்.
பொய்யான.
எடுப்பார் கைப்பிள்ளை, யார் என்ன சொன்னாலும் கேட்டுக்குவாங்க. ஆ எடுப்பார் கைப்பிள்ளை. நூல் த்ரெட்டு, தறினா லூம், நெசவு நெய்கிறோம்ல தறி. பால் பண்ணை டெய்ரி ஃபார்ம். தோல் பதனின டேனிங். தோல் இருக்குல்ல, அதை எடுத்துகிட்டு போய் எடுத்த உடனே இந்த மாதிரி பர்ஸாக செய்ய முடியாது. இந்த மாதிரி ஒரு மெட்டீரியலாக அதை மாற்றணும், ஊற வச்சு ப்ராசஸ் பண்ணி எடுக்கணும். அந்த அந்த ப்ராசஸ்க்கு பேர் தானே அது டேனிங். ஸ்டிச்சுனா தையல் தெரியும். ஆலை ஃபேக்ட்ரி. சாயமேற்றுதல் டையிங். கலர் போடுறாங்களா துணிக்கலாம், டையிங். ஆயத்தாடை ரெடிமேட் ட்ரெஸ், ரெடிமேடாக இருக்குது, போய் வாங்கி போட்டுக்கலாம். சரியா? ஃபாஸ்ட்டு ஃபுட்டு மாதிரி.